myv3 உறுப்பினர்களுக்கு வணக்கங்க. இப்போ நேரம் பார்த்தீங்கன்னா 4:35. இப்போ தான் நான் ட்ரெயினை விட்டு ஈரோட்டில் இறங்கி வீட்டுக்கு வந்தோடனே நான் உங்களுக்கு வீடியோ ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. வேறு எதுவுமே பண்ணலை. கொண்டு வந்த பேக் அப்படியே வச்சுட்டு வீடியோ உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. இப்போ நான் இந்த வீடியோ பதிவு பண்ணிகிட்டு இருக்கும்போது 4:35 மணிங்க, விடிய காலம். நைட்டு 1 மணிக்கு ஃபோன் பண்ணுறீங்க, 1:30 மணிக்கு ஃபோன் பண்ணுறீங்க. ட்ரெயினில் ஸ்லீப்பர் கிளாஸில் படுத்துட்டு வர கம்பார்ட்மெண்ட்டில் தாங்க நான் ட்ராவல் பண்ணேன். ஓயாமல் ஃபோன் அடிச்சிட்டு இருந்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கிறவங்களோட ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்குங்க. நான் ஊருக்கு வந்தோன்னே வீடியோ போடுவேங்க. ஏன்னா ஏற்கனவே கம்யூனிட்டி போஸ்ட்டில் போட்டிருக்கிறேன். ஹியரிங் நடந்துகிட்ருக்கு, நடந்து முடிஞ்சிருச்சு. சட்டப்பூர்வமான அறிவிப்பு வந்தோடனே நான் உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோ போடுறேன், தகவல் சொல்கிறேன்னு நான் அதில் போட்டிருந்தேன். உங்கள் ஆர்வம் எனக்கு புரியுதுங்க. இன்றைக்கி என்ன நடந்ததுன்னா, ஹியரிங் வந்ததுங்க, ஹியரிங்கு நடந்தது. EOW பொருளாதார குற்றப்பிரிவு சைடு இருந்துங்க, அவங்க யாரும் கவுண்டர் கொடுக்க யாருமே வரலையாம். ரெண்டாவது ஆப்போசிட் சைடு ஒரு சில அட்வொகேட் எல்லாம் வந்து ஆட்சேபனை தெரிவிச்சுக்கிறாங்க. எங்கள் தரப்பு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கல்ல, அவங்க தரப்பை நாங்கள் விசாரிக்கணும், குறுக்கீடு செய்யணும்னு சொல்லி அந்த அந்த பெயிலை வந்து ஸ்டாப் பண்ணுறதுக்கு என்னென்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணிட்டாங்க. நம்ம கம்பெனி சைடு இருந்து வந்த வாதாடின அட்வொகேட்டு நாங்கள் வந்து பெயிலை வந்து வித்ட்ரா பண்ணி, அதாவது திரும்ப பெற்றுக்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது இங்கே ஹைகோர்ட்லேயே இருந்ததுன்னா நான் இப்படியே குறுக்கீடு பண்ணி குறுக்கீடு பண்ணி எந்த அளவுக்கு ஜவ்வாக இழுக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஜவ்வாக இழுத்துருவாங்க. அடுத்தது கவர்மெண்ட் லீவ் வரிசையாக வருதுங்க. ஒரு 10-12 நாள் பக்கம் வரிசையாக வருது, ஒரு மாதமே போயிருங்க. அதனால் இவங்க யோசனை பண்ணிட்டு நாங்கள் வந்து பெயில் மனுவை வந்து திரும்ப பெற்றுக்கொள்கிறோம், வித்ட்ரா பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன் அப்படி சொன்னாங்க அப்படின்னா, நம்ம ஹைகோர்ட்டில் பார்த்துக்கலாம், அங்கே அப்ளை பண்ணி பெயில் அப்டேட் பண்ணி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஐடியா பண்ணிட்டாங்க. ஹைகோர்ட்டில் போனால் இந்த மாதிரி பண்ணுறதுக்கு, குறுக்கீடு பண்ணுறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மிங்க. அது பண்ணுறது கொஞ்சம் ரொம்ப சிரமம். அதனால் ஹைகோர்ட்டில் பார்த்துக்கலாம்னு நினச்சி வித்ட்ரா பண்ணிட்டாங்க. இன்னும் வந்து அடுத்த மூமெண்ட் என்னங்கிறத வெடிஞ்சதுக்கப்புறம் கம்பெனி சைடு, நம்ம எம்டி சைடு இருக்கிற அட்வொகேட் வந்து அப்டேட் கொடுப்பாங்க. அவங்க அப்டேட் கொடுத்தாங்கன்னா அடுத்து என்னங்கிறது தெரியும். கடைசி நேரத்தை சதி வேலை பண்ணுற மாதிரி பண்ணிட்டாங்க.
ஸோ பெயில் வந்து கேன்சல் ஆகலைங்க, இவங்களே திரும்ப பெற்றுட்டாங்க. ஆனால் விடுற மாதிரி தெரியலிங்க. எம்டியை பெயிலில் எப்படியாவது எடுக்கணும்னு அவங்க போராடிட்டு இருக்கிறாங்க அட்வொகேட்டெல்லாம் அவங்க சைடு. கண்டிப்பாக அப்டேட் வந்தோம்னா நாங்களே வீடியோ போஸ்ட் பண்ணுவோம். ஆனால் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்தால் மட்டும்தான் நாங்கள் வந்து என்னுடைய சேனலில் வீடியோ வருங்க. நீங்கள் கேட்கவே வேண்டியதில்லை. நீங்கள் கால் பண்ணுறதையும் கம் பண்ணிங்க. வேணால் வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் போட்டு விடுங்க, நான் பொறுமையாக இருக்கும்போது எடுத்து பார்த்துக்கிறேன். நான் ஊருக்கு வந்துட்டேங்க. ஊருக்கு 4:30 மணிக்கு வந்தாங்க. அடுத்த 5வது நிமிஷம் உங்களுக்கு நான் வீடியோ ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நான் எடிட் பண்ணி உங்களுக்கு நான் போஸ்ட் பண்ணுறேங்க. எல்லாம் பார்த்துக்குங்க. யாரும் யாரையும் மோசம் பண்ணீங்கன்னா கம்பெனி சைடெல்லாம் கரெக்டாக பர்ஃபெக்டாக வேலை நடந்துட்டு இருக்குது. கடைசி நேரத்தில் இந்த மாதிரி EO double சைடும் கவுண்டர் கொடுக்க யாரும் வரல. ஆப்போசிட் சைடும் 2-3 வக்கீல் வந்துங்க குறுக்கீடு பண்ணி எங்கள் சைடு விசாரிக்கணும், நாங்கள் மனு போடுறோம், அதை விசாரிச்சுட்டு பெயிலு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி ஜட்ஜுக்கிட்ட சொல்லிட்டாங்க. ஜட்ஜம்மாவும் அதுக்கு ஆட்சேபணம் சொல்லிக்கிறாங்க. இருந்தாலும் இவங்க ஸ்ட்ராங்காக கேட்டதுனால அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு உண்டான வாய்ப்பு கொடுத்து தான் ஆகணும். அடுத்த டைமும் இதே மாதிரி ஏதாவது பண்ணாங்கன்னா அதுக்கும் ஜட்ஜம்மா வாய்ப்பு கொடுப்பாங்க. அதுக்கு அடுத்த டைமும் இதே மாதிரி ஹியரிங் வரும்போது குறுக்கீடு பண்ணாங்கன்னா அதுக்கும் வந்து ஜட்ஜம்மா வாய்ப்பு கொடுத்தாகணும். இது இப்படியே விட்டால் ஜவ்வாக இழுத்துட்டு போயிடும், இந்த வருஷமே முடிஞ்சு போயிடும். அதனால் இவங்க நம்ம கம்யூனி சைடில் இருந்த அட்வொகேட்டு ஐடியா பண்ணி இது இங்கே இருந்தால் சரி வராது, நம்ம ஹைகோர்ட்டில் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஐடியா பண்ணிட்டாங்க. இது வந்து அண்ணா அஃபிஷியலாக இன்னும் அவங்களே வந்து இது பண்ணலாம். நான் அந்த யோசனையெல்லாம் வித்ட்ரா பண்ணிட்டாங்க. நான் அவங்க சைடு இருந்து என்ன தகவல் வருதுன்னு பார்த்துட்டு ஹைகோர்ட்டில் எப்போ அப்ளை பண்ணுறாங்க என்ன ஏதுன்னு பார்த்துட்டு அந்த தகவல் கிடைச்சோன்னா வீடியோ போடுறாங்க. நல்லா தைரியமாக இருங்க. நான் அடுத்தது ஹைகோர்ட்டில் என்னங்கிறத பார்க்கணும். கடைசி கட்டத்தில் வந்து இந்த மாதிரி ஆகிப்போச்சு. அங்கே இந்த மாதிரி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. கொஞ்சம் உஷாராக தான் மூவ் பண்ணுவாங்க நம்ம கம்பெனி சைடு இருந்து. இப்போதைக்கு எம்டி இன்னும் 10 நாளைக்கு ஜாமீனில் வெளியே வர்றது தள்ளி போயிருக்குங்க. இதுதான் நடந்த உண்மை. ஓகேங்களா? இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக எம்டி வெயிலில் வெளியில் வந்துடுவார், வந்துடுவார், வந்துடுவார். இன்றைக்கே வர வேண்டியதுங்க, இந்த மாதிரி ஆகிப்போச்சு. ஓகேங்களா? நான் அடுத்த அப்டேட் என்னங்கிறத நான் பார்க்கணும். ஒரு நாள் 2 நாள் பொறுத்துருங்க. அது அட்வொகேட் சைடு இருந்தால் நமக்கு அப்டேட் கிடைக்கும். அஃபிஷியலான அப்டேட்டே கிடைக்கும். கிடைச்ச உடனே உங்களுக்கு அடுத்த ஒரு 10வது நிமிஷம் வீடியோ ஷூட் பண்ணி எடிட் பண்ணி உங்களுக்கு போஸ்ட் பண்ணிடுறாங்க. ஓகேங்களா?
இன்னும் அடுத்த கட்ட நடவடிக்கையாக கம்பெனி சைடு என்ன பண்ணுறாங்க, இது மக்களுக்கு வித்ட்ரா கொடுக்க ஏதாவது வழி இருக்கா, கம்பெனி தொடர்ந்து நடத்துறதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னு அவங்களும் யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. கூடி சீக்கிரமாக ஒரு ரெண்டு ஒரு நாளில் நல்லா அப்டேட்டாக கிடைக்கும். ஏன்னா தீபாவளி வந்துட்டு இருக்குது. கம்பெனி சைடு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஸ்டோருக்கு சப்ளை பண்ணுறதுக்கும், ஜோனல் ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணுறதுக்கும், மக்களுக்கு வித்ட்ரா உடனடியாக கிடைக்கிறதுக்கு, ஏற்கனவே கொடுத்த அமௌண்ட்டு வித்ட்ரா கிடைக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் நல்லா அலசி ஆராய்ஞ்சு அதில் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. ஓகேங்களா? இப்போ எல்லாம் இப்போ இதை வந்து ஸ்டாப் ஆகி நிற்கிது. ஆனால் அது இப்படியே விட மாட்டாங்க. கம்பெனி தொடர்ந்து நடத்துறதுக்கு என்ன பண்ணணுமோ அதுக்கான மாற்று ஏற்பாடு, மாற்று யோசனை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எம்டி வர வரைக்கும் கம்பெனியை வந்து கரெக்டாக நடத்தலாம், எந்த ஒரு இஷ்யூஸும் இல்லாமல் அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் இந்த மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் எம்டி சைடு ஹைகோர்ட்டில் மூவ் பண்ணலாமா இல்லை இங்கேயே ஏதாவது பண்ணலாமா, முடிஞ்ச வரைக்கும் ஹைகோர்ட்டில் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் கிடைச்சிருக்குங்க. ஹைகோர்ட்டில் ரெண்டு ஒரு நாளில் அப்ளை பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த வாரம் முடியறதுக்குள்ளேயே அப்ளை பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் அவங்க சைடு எல்லாம் கலந்து ஆலோசித்து, நம்ம கம்பெனி சைடு இருக்கிற அட்வொகேட் சைடு எல்லாம் கலந்து ஆலோசித்து ஒரு நல்ல முடிவாக எடுத்து அங்கே அப்பீல் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஓகேங்களா? அடுத்த அப்டேட் கிடைக்குங்க. கிடைச்ச உடனே உங்களுக்கு வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? 4:35 மணிக்கு ஆரம்பிச்சேங்க. இப்போ அந்த வீடியோ எடிட் பண்ணி உங்களுக்கு போஸ்ட் பண்ணிடுறேன். இந்த வீடியோவை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த உண்மையான விஷயத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்திடுங்க. யாரும் மனசு விடாதீங்க. இதை வந்து திட்டமிட்டா சரின்னு சொல்கிறது என்னன்னு சொல்கிறதுன்னு எனக்கே தெரியல. கடைசி நேரத்தில் இப்படி பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் பாஸ்கரன். நன்றி, வணக்கம்.